ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கின்றோம். மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் இந்த உலகத்தில் காணப்படுகிற அண்ட சராசரங்களை படைத்து அவைகளை ஆண்டு கொள்ளும்படியாக இந்த பூமியிலே மனிதர்களையும் படைத்தார். கர்த்தரால் படைக்கப்பட்டதான மனிதர்களாய் இருந்ததான ஆதாமும் ஏவாளும் இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டதான சோதனையில் நிகழ்ந்த முதல் காரியம் ஏவாளுடைய செவிகள் அந்நிய குரலுக்கு செவி கொடுத்ததுதான். கேட்டதால் பார்க்க வேண்டும் என்று சொல்லி எந்த விதமான காரியமும் இல்லை. ஆனால் ஏவாளுடைய கண்கள் மாயையை பார்த்தது பார்த்தது நிமித்தமாக பாவம் தனக்குள்ளாக குடிகொண்டது. இப்படி இருக்க கிறிஸ்துவுக்குள் புதிய சிருஷ்டிகளாக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் சத்ருவானவன் மேன்மேலும் இதே வழிமுறைகளை தான் அவன் உபயோகித்து நம்மை வீழ்த்த அவன் முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். மிகவும் முக்கியமாக நம்முடைய செவிகளையும் கண்களையும் நாட்களை பரிசுத்த ஆவியானவருடைய கரங்களை நம்மை பரிபூர்ணமாய் ஒப்புவித்து விழிப்பாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த காலை பொழுதில் பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். இந்த குளங்கள் நிறைந்த பகுதிகளில் நாம் பார்ப்போமானால் அங்கே அந்த குளத்தை சுற்றிலும் தவளைகள் அங்கே ஆஹ் சத்தம் போட்டு கொண்டிருக்கும். அவைகளை பிடிக்க வேண்டும் என்று சொல்ல முயற்சித்தால் ஒரு நாள் பிடிப்பது அது லகுவான காரியமில்லை. அது தப்பித்து கடந்து சென்று விடும். அதனுடைய கவனம் முழுவதும் எதிரியானவன் யாராவது வருகிறார்களா, தங்களை பிடித்து விடுவார்களா என்கிற அந்த கவனமானது அந்த தவளைகளுக்கு காணப்படும். ஆகையினால் அவைகள் தப்பித்து அவர்கள் அவைகள் கடந்து சென்றுவிடும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இதே போலதான் எதிரியானவன் நம்மை பிடிக்கும்படியாய் கடந்து வருகிறதான பொழுது எதிரியினுடைய கையிலிருந்து தப்பித்து கொள்ளும்படியான அந்த பலத்தை பரிசுத்த ஆவியானவருடைய கரத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாட்களிலே ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். நம்மை சுற்றிலும் ஏராளமான மாயையான காத காரியங்கள் நாட்களை விதைக்கப்பட்டு காணப்படுகிறது.
இந்த உலகத்தில் பார்ப்போமானால் பணமானது நாட்களை மனிதனை பல விதத்திலும் அவனை இழுத்து கவர்ந்து பாவத்திலே மடிய வைத்துக் கொண்டிருக்கிறது. நாம் எதிர்கொள்ளும் பலவிதமான நவீன காரியங்கள், தொழில்நுட்ப வசதிகள், நன்மையான காரியங்கள் என்று மனிதர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் ம தங்களோட வாழ்க்கையை வந்து மிகவும் லகுவாக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அறிவை அது மயக்கி விடுகிறது. அதில் மயங்கினால் தீமைகளில் அகப்பட்டு விடுகிறார்கள். கண்பானவர்களே, நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் முப்பத்தி மூன்று முதல் நாற்பது வரல வசனங்களை நான் வாசிக்கின்றதான பொழுது நம்மிடமும் காணப்படுகிறதான தேவையில்லாத காரியங்கள், தேவையில்லாத மாயான காரியங்கள் நாட்கள் அநேகருடைய வாழ்க்கையிலே குடிகொண்டு காணப்படுகிறது. இதனால் கிறிஸ்துவுக்குள்ளான நம்முடைய வாழ்க்கையான கரைப்பட்டு விடுகிற ஒரு ஆபத்தை சந்திப்பதற்கு அது நம்மை இழுத்து சென்று விடுகிறது. இந்த சங்கீத பகுதியில பார்க்கிறதான பொழுது நல்லதும் தன்னை விட்டு எடுபடாதமான விஷயங்களிலே தன்னுடைய கவனத்தை நிலைநிறுத்தும்படி சங்கீதக்காரன் தேவனிடத்திலே வேண்டுதல் செய்கிறார். ஒளி வரும் பொழுது இருள் அகன்று விடுகிறது. உண்மைகள் நிறைந்து காணப்படுகிறதான பொழுது மாயைகள் முற்றிலுமாய் மறைந்து போகிறது. இதுதான் சத்தியம். சத்துருவனுடைய மாயையான சோதனைகள் தப்பிக்க ஒரே வழி இது ஒன்றுதான். ஆகவே நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சிந்தனைகளையும் நம்முடைய பார்வைகளையும் தேவனுடைய வார்த்தைகளாலும் தியானத்தினாலும் ஒவ்வொரு நாட்களும் நிரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்கிறதான பொழுது மாயையான இந்த உலகத்திலிருந்து, பாவ நிறைந்த இந்த உலகத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாட்களும் நம்மை பாதுகாத்து வழி நடத்துவார். அதனாலே நம்முடைய வாழ்க்கையில ஒரு தெளிவான ஒரு பார்வை, தெளிவான சிந்தனை நாட்களை உண்டாகும்படியாக தெய்வ சமூகத்திலே நம்மை பரிபூர்ணமாக நம்மை அர்ப்பணிப்போம். சங்கீதக்காரர் தாவீது ஜெபித்தது போல, ஆண்டவரே, மாயான காரியங்கள் நான் பார்க்காதபடி, மாயான காரியங்களை குறித்து சிந்திக்காதவனாக என்னுடைய கண்களை முற்றிலுமாக விலக்கி உம்முடைய வழிகளில் நீர் என்னை வழி நடத்தும், உம்முடைய அந்த ஜீவனுடைய ஜீவனுள்ள அந்த பாதையிலே நீர் என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லி தேவனுடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? நேசிக்கின்றதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, எங்களுடைய இருதயத்தை ஒவ்வொரு நாட்களும் உம்முடைய வார்த்தையினாலும் தியானத்தினாலும் நாங்கள் நிறைத்த ஆண்டவரே, உம் பரிசுத்த ஆவியானோடு அந்த கட்டுப்பாட்டிற்குள் காணப்பட பரிசுத்த ஆவியானவர் நீர் ஒவ்வொரு நாட்களும் தம்முடைய கிருபைகளை தந்து வழி நடத்துங்க ராஜா. உடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். வார்த்தையை கேட்ட யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு நாட்களும் ஒரு தெளிவான பார்வை, ஒரு தெளிவான சிந்தனை உள்ளவர்களாக மேலான காரியங்களை குறித்து சிந்திக்கவும் செயல்படவும் யாவருக்கும் கிருபை தந்து வழி நடத்தும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.